ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தைப்பொங்கல் வைக்க சிறந்த நேரம் தை முதல் நாள் அன்று காலை 6:40 முதல் 7:40 உள்ளாக பொங்கல் வைப்பதற்கு சிறந்த நேரம் என்று இந்த ஆண்டிலே கணிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம் இருக்குது. தொடர் சங்கிலி போல் கிரகங்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் அமைந்திருப்பதை கிரக மாலிகா அப்படின்னு சொல்லுவோம். இதில் கிரக மாலிகா என்பது முழுமையாக இடம்பெற வேண்டும் என்றால் ஒரு 5 வீடுகளிலாவது தன் சொந்த வீட்டில் அந்தந்த கிரகங்கள் இருக்க வேண்டும். அதுதான் அந்த முழுமையான கிரக மாலிகா அப்படிங்கிறது பேர். இப்போ நம்ம பார்க்குறச்சே தை முதல் நாள் அன்று மேசத்தில் வியாழன், கன்னியில் கேது. இப்போ விருச்சிகத்திலிருந்து தொடர்ந்து அந்த கிரக அமைப்புகள் வரும். அதாவது விருச்சிகம் முதலாக மேசம் வரைக்கும். விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசுல செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன். இது மாலை போல, அது பானான்னு சொல்லுவோம். அந்த ஷேப் சதுர ஷேப் கிடையாது, உருட்டு வடிவத்தில் தான் நம்ம அதை எழுதணும். எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சதுரமாக சக்கரத்தை போடுறது. பூமி சதுரமாக கிடையாது, வட்டமாக தான் இருக்குது. ஆக அந்த வட்டத்தை இப்படி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த அரை வட்டமாக அது வந்துடும், அந்த மாலை போல வரும் கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது. இப்போ இதில் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள். சூரியன் பகை வீடாக இருந்தாலும் அந்த வீடு கொடுத்த சனி ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாரு. அந்த ராகு ஒரு கிரகமாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட இந்த கும்பச்சத்தில் இருக்கிற சந்திரன் மீனத்துக்கு போயிடுவார். இப்போ மீனராசி உங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் கிரகமாலிகா யோகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மீனராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நம்ம பலாபலங்களை பற்றி பார்க்கலாம். மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசியிலே கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு, அந்த வீட்டிற்குரியவன் 2ஆம் இடத்திலே கோவிந்த குருவாக இருக்கின்றார். ராசியிலே ராகு என்ற கிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே ஆதிபத்திய தோஷம் விலகிவிட்டது. நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகமாக இருக்குது. ராகு நம்ம ராசியில் வந்துட்டாரு, ஆகையினால மனம் பேதலிக்கும், புத்தி பேதலிக்கும், வாழ்க்கை வெறுத்து போயிடும், சம்சாரம் ஓடி போயிடுவா, இப்படியெல்லாம் சில பேர் புரளியை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்ல. அந்த 7ஆம் இடத்துல கேது இருக்குதுன்னு சொன்னால் மனைவி உங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு அன்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்படி இது உண்மைதானா அப்படின்னு கேட்டார். அதுவல்ல, அது நேருக்கு மாறான பதிலை எங்கேயோ கேட்டிருக்கிறார். அதாவது மீனராசிக்கு ராசி என்பது கேந்திராதிபத்திய தோஷம் வீடு, ஏழாம் வீடும் கேந்திராதிபத்திய தோஷம் வீடு. 1, 4, 7, 10ஆம் வீடுகள் மீனத்திற்கு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடுகள். ஆகையினாலே ஆதிபத்திய தோஷமுடைய வீட்டிலே வந்து ராகு வந்து இருந்தால் தோஷம் விலகுது. அப்போ கணவன் மனைவி பிரிவினை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்துருவாங்க. அதுதான் கணக்கே தவிர டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் சில பேர் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அது தவறான செயல். நீங்கள் பழக்க நீங்கள் போக போக நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த ராகு கொண்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் கொடுத்து வந்திருக்கும் குடும்பத்துக்குள்ளே. அது ராகு பயிற்சி அடைந்து கழிந்த 8/10/2023 மீன ராசியில் வந்து ராகு பயிற்சி அடைந்து விட்டார். ஆகையினாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை இப்பொழுது உயரத் தொடங்கும். உங்களுடைய அழகு ஜொலிக்கும், முகம் பூரிப்பாக இருக்கும். இந்த மாதிரியாக உங்களை ஜொலிக்க வைப்பார் அந்த ராகு. ஏனென்றால் அவருக்கு வந்து தோஷமான வீட்டில் அவர் இருந்தார்னு சொன்னால் முழு வலிமையோடு அந்த வீட்டை பிரகாசம் பெறச் செய்வார். அப்படிப்பட்டவர் தான் அந்த ராகு. எல்லா இடத்துலையும் அவர் கெட்டவர் கெட்டவர்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ராகு சில இடங்களில் யோகத்தையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் தான் ராகு. அவர் ஏழாம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி வந்து ரொம்ப அந்யோன்யம் நெருக்கம் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த பிணக்குகள், சிக்கல்கள், சிணுங்கல்கள் இவைகளெல்லாம் விலகி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அவ்வளவு அருமையாக விளங்கும். அந்த ராகு அங்கே, ராகுவும் கேது அங்கே இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எந்த மனைவியும் விலகி போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அது வந்து போகாமல் மனசு மாறி உங்களுடனே இருப்பாள். அதே போல் பெண்களுக்கு பொறுத்த மட்டும் வந்து கணவன் பிரிஞ்சு போயிடுவார் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கணவன் உங்கள் மீது இப்போ வந்து அலாதியான பிரியம் பாசம் வைத்து காட்டுவார். இதுதான் விஷயம். அந்த ராசிநாதனாகிய வியாழன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தனச்சேர்க்கை அதிகமாக கிடைக்கும். வாக்கில் சரஸ்வதி உட்கார்ந்துருக்கான்னு சொல்லுவாங்க. அப்படி சரஸ்வதி உட்கார்ந்துருக்கான பேச்சும் சொல்லும் அருமையாக நளினமாக எளிமையாக இருக்கும். வசீகரத்தன்மையுடன் காணப்படும். சொன்ன சொல் பலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதான் ரெண்டாம் இடத்துல குரு சரஸ்வதி அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் தான் இருக்கப்படாது. ரெண்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டுக்காரனே அங்கே போய் இருக்கிறது வந்து அந்த வீட்டை சிறப்பித்து கொடுக்கும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். பத்துக்கு அதிபதி ஆகிய குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரத்தின் மூலமாக நிறைய சம்பளங்கள், நிறைய வருமானங்கள் இவைகளெல்லாம் நிறைய வரத் தொடங்கிவிடும். அந்த 10ஆம் இடத்தையும் அவர் செவ்வாய் புதன் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களை இந்த குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கார். ஆகையினாலே தொழில் விஷயத்தில் வந்து இதுவரையிலும் இல்லாத லாபங்கள் நிறைய பெருக ஆரம்பிக்கும். தை மாதத்தில் வந்து போட்டிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். போட்டியினால்தான் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அதிகமான லாபத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதத்திலே தொடங்குகிறது.
அந்த கிரகமாலிகா யோகம் என்பது உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். ஆட்டம் ஆரம்பம்னா என்ன? ராஜயோக தர்பார் ஆரம்பம் ஆகின்றது. நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழில் மேதை, தொழில் தந்தை என்று கூட இந்த காலகட்டத்திலே உங்களை புகழ்ந்து பேசுவார்கள். வியாபாரத்திலே வெற்றி கிடைக்கும், உத்தியோகத்திலே உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். எல்லாரும் ஏழரை சனி இனிமே ஒன்றுமே செய்யாது, ரொம்ப சங்கடப்படுவீங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. 12ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபம், இவைகளெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். பெண்களாக இருந்தால் உண்ண உடுக்க படுக்க தூங்க கணவனுடைய சுகம் எல்லாம் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படித்தான் அந்த வேலை செய்யும். ஆக 11 12க்குரியவன் வந்து 12ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்களும் அதிகமாகவே வந்து சேரும். 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினாலே 6ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆறுக்குரியவன் நல்லவன் அல்ல. 11ஆம் இடத்துல வந்து எந்த கிரகமும் இருக்கலாம், அது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அரசாங்க மூலதனம், அரசாங்கத்தின் மூலமாக வெகுமதி, பரிசு பொருட்கள் கூட வந்து சேரும். 4 இடத்துல நல்ல பேர் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். கௌரவம் உயர்வும். 2 9க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் உள்ள பிணக்குகள் வந்து இந்த காலகட்டத்தில் சரியாகும். இந்த தை மாசத்திலிருந்து உங்களுடைய தோப்பனார் வகையிலே ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கு தோப்பனார் வர்க்கமே ஆகாது எப்பயுமே. தனுசு ராசி மீனராசிக்காரர்களுக்கும் சரி, அதே போல் கடகராசிக்காரர்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டு மீனராசியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினாலே தோப்பனார் வர்க்கம் என்றைக்குமே உங்களுக்கு ஆகாதது தான். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் 9 குடையவன் பரிவர்த்தனை ஆகி 2 9 குடையவன் பரிவர்த்தனை பெற்று அந்த குருவினால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினாலே கெட்டவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக மலர்கின்றது. இதுதான் அந்த மாலிகா யோகம் என்பது. இந்த தோப்பனார் வர்க்கத்தால் சில இடைஞ்சல்கள்லாம் இருந்துக்கிட்டே வந்துச்சு, அவைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். பட்சே தோப்பனாருக்கு வந்து நல்லதாக இல்லை. 8 குடையவன் 3 8 குடையவன் 9ஆம் இடத்துல சுக்கிரன் அவர் இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு வந்து வலிமை குன்றும். அவர் ஏற்கனவே படாத பாடு பட்டுன்றிருப்பார். அந்த வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பட்சே ஆயுள் நீடிக்கும். அது பின்ன 3க்கும் 8க்கும் அதிபதி ஆகிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்க, அதனால தான் சொன்னேன் நான், அது வந்து அந்த மாதிரி இருக்கும். தோப்பனாருக்கு வந்து கெட்ட பேர் கூட சில பேருக்கு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுவும் பெண்களால் அந்த கெட்ட பேர் ஏற்படலாம். குறிப்பாக கவனம் கவனம் கவனம். அது பின்ன அந்த தோப்பனாரை பொறுத்த மட்டும் இந்த சுகர் பேஷண்டாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக மருந்து மாத்திரைகளை ஹேண்டில் பண்ணுவது நல்லது. 4 7க்கு அதிபதி ஆகிய புதன் 10ஆம் இடத்திலே அமர்ந்து 4 குடையவன் தாய் சுகம் கல்வி, 7 குடையவன் நண்பர்கள் மனைவி கூட்டாளிகள். இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய புதன் 10ஆம் இடத்திலே அமர்ந்து அவரோடு செவ்வாயும் கூடியிருக்கின்றார். யோகாதிபதி செவ்வாய் கூடியிருக்கின்ற காரணத்தினாலே பஞ்சமாதிபதி, அதாவது பாக்கியாதிபதி, பஞ்சமாதி அல்லே பாக்கியாதிபதியோடு கூடியிருந்து வியாழனால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினாலே அந்த தாய் நலம் சுகம் பெறுவாள். இருப்பினும் 4ஆம் இடத்தையும் உங்களுடைய வீட்டையும் செவ்வாய் பார்த்துண்டிருக்கிறார். சறுக்கி விழக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பஸ்ஸில் ஏறுறது இறங்குறது, வண்டியில் பைக்கில் போகிறது வர்றது ரொம்ப நிதானத்தை காட்டுங்கள். சறுக்கி விழுந்து காயத்தை சிராய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, கவனம் தேவை. அதுவும் மேலும் உங்களுக்கும் சரி, உங்களுடைய பெற்ற தாயாருக்கும் சரி, அந்த ரெண்டு பேருக்குமே அந்த செவ்வாயினுடைய பார்வை ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையிலே காயத்தை சிராய்ப்புகளை கொடுப்பார். போக்குவரத்தில் மட்டுமல்ல, இந்த ஈரக்கையோட சுவிட்சு போடுறது, மின்சார சுவிட்சையை போடுறது, அந்த அல்லைங்கள் சமையல் அறையில் ஏதாவது கீச்சி விட்டுரும், இப்படியாக ரொம்ப கவனத்தோடு இருங்கள். 7 குடையவன் 10ல் இருக்கின்ற காரணத்தினால தோஷம் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. 7ஆம் வீட்டோன் 10ஆம் இடத்திலே இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கு இருந்த போதிலும் 7ஆம் இடத்துல கேது என்ற கிரகம் இருக்கின்றார். 7ஆம் வீட்டோனை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே கட்டுப்படுத்தி வைப்பார். அந்த சின்ன சின்ன சிணுங்கல் கூட வரணும், வந்தால் தான் ஊடல் வந்தால்தான் கூடல் சுகமாக இருக்கும். எப்போதுமே சுகமாகவே போய்கிட்டு இருந்தால் சலிப்படைந்து விடும். அப்பப்போ லேசாக கடிச்சுக்கிடணும், கடிச்சாதான் அந்த யோகம் சிறப்பாக இருக்கும். ஆக அதாவது எப்போதும் ஒன்றாக இருக்கக்கூடியவர்களை விட கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு சேர்ந்தாங்கன்னு சொன்னால் நல்ல யோகம் அன்பு பெருகும். அது போல் கிட்ட போன முட்டை பகை அப்படிம்பாங்க அந்த காலத்தில். இது கணவன் மனைவிக்கு பொருந்தாது. பட்சே கணவன் மனைவிக்குள்ள பிணக்குகள் இருக்கின்ற காரணத்தினால இந்த பிணக்குகள் இந்த மாசத்துல விலகுது. ஆகையினாலே விலகினாலும் கூட அப்பப்போ சிணுங்கல்கள், அது செல்ல சிணுங்கல் இந்த மாதிரியாக வந்து சேரும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நண்பர்கள் நல்லபடியாக உதவுவார்கள். நண்பர்கள் உங்களுக்கு எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக அந்நிய ஜாதி அந்நிய மதத்திலே உங்களுக்கு வெகுவாரியான நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணை புரிவார்கள். பின்னே அந்த கூட்டாளி, அந்த தொழில் வியாபாரத்திலே கூட்டாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரியாக, அதாவது கொளுத்த வருமானம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வருமானம் அதிகமாகும். நண்பர்களுக்குள்ளேயும் கூட்டாளிகளுக்குள்ளேயும் சந்தோஷம் மகிழ்ச்சி பொங்கும். பின்னே ஆறுக்குடையவன் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகளை எல்லாம் வருகின்ற வருமானத்தை கொண்டு கடன் காட்சிகளை எல்லாம் அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்திலே இருக்கின்றது.
அது பின்னே 5ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சந்திரன் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பாட்டை மூட்டை சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. இந்த பூர்வ புண்ணிய சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இதுவரைக்கும் விற்காமல் சில பேருக்கு இருந்திருக்கும். விற்கணும் முயற்சி பண்ணி பண்ணி பல தோல்விகளை கண்டிருப்பார்கள். இந்த மாதத்தில் அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். 12ஆம் இடத்துல போய் இருக்கிறார் சனியுடன். ஆகையினாலே இந்த மாதத்தில் ஒரு தீர்மானத்துக்கு வந்துவிடும். அந்த தீர்மானம் உங்களுக்கு நல்லதாகவே தான் அமையும். சொத்து கைவிட்டு போனாலும் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் விற்க முடியாமல் தட்டழிந்து கொண்டிருந்த உங்களுக்கு அது அந்த மாதிரி அமையும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். அந்த பிள்ளைகளுக்காக எப்பயுமே செலவு பண்ணத்தானே நம்ம சம்பாத்தியம் பண்ணுறோம். அந்த செலவுகள் இப்போ கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். 500 ரூபா செலவழிச்சோம்னா இப்போ வந்து 1000 ரூபா 2000 ரூபா செலவழிக்க வேண்டியதாக வரும். அது சில குடும்பங்களில் வந்து நல்ல காரியத்திற்காகவும் செலவழிக்கக்கூடியதாக வந்துவிடும். சுபகாரியங்கள், திருமணம், ருது சம்பந்தப்பட்டது, இந்த கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவது, இந்த மாதிரியான செலவுகள் வரும். இந்த கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய செலவு வந்துச்சுன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படாது. அது வந்து எப்பயுமே எல்லாருக்குமே இப்போ நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்ல காரியத்துக்கு செலவழித்தால் அந்த கெட்ட காரிய செலவு வந்து வராது அப்படிங்கிறத சில பேர் நிறைய புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி அந்த செலவுகள் வரும்போது நல்லபடியாக செலவழிச்சிருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சௌரியமாக இருக்கும். இதுதான் உங்களுடைய தொடர் சங்கிலி போல் யோகங்களின் மேல் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைந்திருக்கின்றது. திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் இன்னும் ஒரு 2 மாதங்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கும். அது படிப்படியாக உங்களுடைய நல்ல செய்தி கிடைத்துவிடும். ஆகையினாலே எந்த பயமும் பேடிக்காதா, எந்த பயமும் வேண்டியதில்லை. ஆகையினாலே இந்த மாதத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. சில இடங்களில் நிதானம் தேவை. இந்த நிதானத்தை கடைப்பிடித்தால் இந்த சிராய்ப்புகள் எதுவுமே வராது. கவனமாக நிதானத்தை ஹேண்டில் பண்ணுங்க. மற்றது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கின்றது. ராஜயோகம் இந்த மாதத்தின் முதல் தொடக்கம். நன்றி, வணக்கம்.